உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. சிவகாசியில் ஏதோ ஒரு சிறிய ஊரில் இருக்கிற என்ன இந்த உலகத்தில் உள்ள அத்தனை நேயர்களுக்கும் காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு செயல்பாடுகளை, ஒரு இயக்கங்களை உருவாக்கிய இந்த பிரபஞ்சத்துக்கும், மேலும் எங்களுக்கு மிக உறுதுணையாக இருக்கும் எங்களுடைய வாடிக்கையாளர்களாகிய உங்களுக்கும், எங்களை உங்களுக்கு பிரதிபலித்து காட்டக்கூடிய நம்முடைய Spiritual Talks உரிமையாளர்கள் மற்றும் கேமராமேன் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறிக்கொண்டு, தற்போது இந்த தலைப்பில் நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்? இந்த தலைப்பில் மிகப்பெரிய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுடைய பிறப்பின் ரகசியம், 12 ராசி நேயர்களுக்கான பிறப்பின் ரகசியத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பல விஷயங்கள் வரப்போது. நீங்கள் முழுமையாக பாருங்கள், வெற்றி பெறுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு பிறப்பின் ரகசியம். அதாவது நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்னா உங்களை பற்றி கண்ணாடி சொல்லும், நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களுடைய இன்றைய அழகிய தோற்றம் என்ன, உங்களுடைய மனக்கவலை என்னங்கிறத உங்கள் கண்ணாடி எப்படி பிரதிபலிக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய பிறப்பின் ரகசியம், உங்களுடைய செயல்பாடுகளை பற்றி நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மற்றவர்கள் மீது அன்பும் மரியாதையும் அதிகமாக வைத்து தன்னை தேடிக்கொண்டிருக்கும் ராசியில் முதன்மையான ராசி நபர்களாக வருவது ரிஷபராசி என்பர்கள். எப்பொழுதுமே நீங்கள் உங்களுக்காக இயங்குவதை விட உடன் இருப்பவர்களுக்காகவே உங்களை தியாகம் செய்து இயங்கிக் கொண்டே இருக்கீங்க. இது ஏன் இயக்குறீங்க? ஏன் இப்போ ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கூட பரவாயில்ல, ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்தாலும் சரி, ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, எங்கே வேலை பார்த்தாலும் ஏன் அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருக்கீங்க? உங்களை கூட இருக்கவங்க அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி டியூட்டினா 5 மணிக்கு முடிச்சுட்டு கிளம்பிடுவேன், 6 மணி டியூட்டினா 6 மணிக்கு முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் அப்படி கிடையாது. ஓவர் டைம் வந்து உங்களை அறியாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா 5 மணி முடிக்க வேண்டிய வேலையை 7 மணி வரையும் கூட இருந்து பார்ப்பீங்க. எக்ஸ்ட்ரா டைம் எடுப்பீங்க, அது காசும் வாங்க மாட்டீங்க. இப்போ தன்னுடைய கம்பெனிக்கு விசுவாசமாக இருக்கணும், தன்னுடைய ஓனருக்கோ தன்னுடன் இருக்கிற உடன்பிறப்புகளுக்கோ ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கணுங்கிறக்காண்டி நீங்கள் நேரம் காலம் எந்த ஒரு சூழ்நிலையும் பார்க்காம வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க.
உங்கள் தொழிலுக்காக நீங்கள் முழு அக்கறையும் முழு கவனமும் செலுத்துறீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தை கவனிக்கிறதை நீங்கள் மறந்துடுறீங்க. யாருக்காக உழைக்கிறேன், நான் யாருக்காக தொழில் பண்ணுறேன், அவங்களே என்னை வந்து புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்களே, நான் ஏன் என்னை புரிஞ்சுக்கிறேன், நான் என்ன பண்ணணும், என் மேலே அவங்க உண்மையான பாசம் வச்சுருக்காங்களா நான் உணர்றதுக்கு நான் என்ன பண்ணணும், என்னுடைய செயல்பாடுகளை நான் என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படிலாம் நினைக்கிற, எதிர்பார்த்து காத்திருக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்காக இந்த பிறப்பின் ரகசிய பதிவு தான் இந்த பதிவு. அந்தஸ்து வச்சு ஒரு யார்கிட்டையுமே நீங்கள் பழக மாட்டீங்க. இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க, பணத்தில் பெரியவங்க, இல்லாட்டி படிப்பில் பெரியவங்க நினச்சி நீங்கள் பழகவே மாட்டீங்க. நம்ம கூட பழகுறாங்க, நம்மளை உண்மையாக நேசிக்கிறாங்க. அது மதமோ இனமோ ஜாதியோ மொழியோ எதுக்கும் அப்பாற்பட்ட அதுக்கு ஈடான ஒரு விஷயத்தை எதையும் எதிர்பார்த்து பழகுற கேரக்டர் நீங்கள் கிடையவே கிடையாது. உணர்வுகளோடு உண்மையின் தன்மையுடன் நீங்கள் நேசிப்பீங்க அப்படிங்கிறத உங்களுடைய இயல்பான கேரக்டர். நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் அதிகமாக டைம் செலவழித்து தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய நிலைமைகள் கிட்டத்தட்ட இப்போ உங்களுடைய வயது 20ஆ இருந்தாலும் சரி, அல்லது 30ஆ இருந்தாலும் சரி, 50ஆ இருந்தாலும் சரி, இப்படித்தான் நீங்கள் செயல்பட்டுருப்பீங்க. எங்க 60 வயசே ஆகட்டுங்க, ரிஷபராசி இயல்பான கேரக்டர்னா இப்படித்தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ ஒவ்வொரு வயதுக்கேற்றவாறு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்போ நிறைவேறும், உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றம் எப்போ கிடைக்கும், உங்களுடைய மாற்றங்களில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம்தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க செய்ய வேண்டியது ஒரு விஷயம். ஆண்களாக இருந்தால் தன்னுடைய செயல்பாடுகளை காலையிலேயே முதலே என்ன பண்ணணும்னா எழுதி வச்சிடணும். இன்ன வேலை பார்க்க போகிறேன், இன்ன நபரை பார்க்க போகிறேன், இன்ன விஷயங்கள் செய்ய போகிறேன், இதை தவிர்த்து புதிய விஷயங்களை செய்வதை நான் தவிர்க்க போகிறேன். இன்னைக்கு இவ்வளோ ரூபா நான் சம்பாதிக்கணும், சம்பாரித்து என் குடும்பத்துக்கான விஷயங்களை நான் செயல்படுத்தணும், என் குடும்பத்துக்குன்னு இந்த நேரத்தில் நான் டைம் செலவழிக்கணும், அந்த டயத்தை முழுமையாக செலவழிக்கணும் அப்படிங்கிறத பக்கா பிளான் போட்டுக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் நீங்கள் பிளான் போட்டிங்கன்னா, நீங்கள் கரெக்டாக பின்பற்றினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்காத அற்புதமான விஷயங்களை நீங்கள் முழுமையாக கிடைக்க பெறுவீங்க என்பது நன்மை. நம்பிக்கையோடு பண்ணுங்க. காலைல எந்திரிச்சோடனே ஒரு சின்ன டைரி ஒன்று கையில் வச்சுக்கோங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எழுதி பழகுறீங்களோ, ஒவ்வொரு விஷயத்த நீங்கள் எழுதி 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 நோட் பண்ணி வைக்கீங்களோ, அப்படி எழுதி எழுதி வைக்க வைக்க உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வரும். இது எதன் அடிப்படையில் சொல்கிறோம்னா, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்ததிபதி யாருன்னா புதன். புதன் எழுத்து, கையெழுத்து, தலையெழுத்தை மாற்றும்.
அப்போ நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கைக்கான எழுத்தை எழுதணும். அதான் முக்கியமான விஷயம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கான விஷயங்களை மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் தினமும் காலையில் எழுந்து நீங்கள் வந்து உறுதியாக உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்ய போகிறீங்க, என்னென்ன விஷயத்தை செயல்படுத்த போகிறீங்கிறத எழுதி வச்சிங்கன்னா உங்களோட லைஃப் சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் உறுதியாக பர்ஃபெக்டாக ஒரு 10 பாயிண்ட் எழுதி வைக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 8 பாயிண்ட் ஆச்சும் நீங்கள் நைட் வந்து டிக் பண்ணுற அளவுக்கு செஞ்சு முடிச்சிருங்க. அப்படி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் பூர்த்தி அடைந்து மகிழ்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியும். இது வந்து பெண்களும் பின்பற்றலாம், ரிஷபராசி பெண்களும் இதனை பின்பற்றலாம். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் வீடை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். தன்னுடைய இருப்பிடத்தை மிக தூய்மையான முறையில் வச்சுக்கிறணும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு சந்திரன் உச்சம் பெறுகிறார். மனமும் வீடும் மிக தூய்மையாக இருந்தால் நம்மளுடைய மகாலட்சுமி உறுதியாக நம்மளோட வீட்டில் வாசம் செய்வாங்க, மனசுக்குள்ளேயும் வாசம் செய்வாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், பொருளாதார தடை நீங்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் ரிஷபராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் அறை அப்படியே உள்ளே போனே பல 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 பலன்னு இருக்கும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. நம்ம ரிஷபராசி அன்பர்களுடைய சமையல் அறை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் இயல்பாகவே ரிஷபராசியோடைய செயல்பாடு. தாய் வீட்டில் மீது ரொம்ப ரொம்ப அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, ரொம்ப ரொம்ப அக்கறை. என் அம்மா தான் என் உலகம் அப்படின்னு ஆணாக இருந்தாலும் சொல்லுவீங்க, பெண்ணாக இருந்தாலும் சொல்லுவீங்க. ஸோ இந்த இயல்பான குணாதிசயம் எல்லாம் உங்களுடைய ப்ளஸ். ஆனால் நீங்கள் கரெக்டாக வழிமுறைப்படுத்த வேண்டிய விஷயங்களை வழிமுறைப்படுத்தினீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டு. சரி, ஓகே. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன தானம் கொடுத்தால், யாருக்கு கொடுத்தா மகிழ்ச்சி உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் பார்த்தீங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் மாதத்தில் ஒரு நாள் சக்கரை பொங்கல் வைத்து உங்களுடைய வீட்டில் சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் மனசார வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் தானம் கொடுங்க. இதை வந்து நீங்கள் தானமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தானமாக கொடுக்க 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 உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றமும் உங்களுடைய முயற்சிக்கான விஷயங்களை மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை நீங்கள் பெறக்கூடிய அளவுக்கு இந்த பிறப்பின் ரகசியம் மூலமாக நீங்கள் பெறுகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல நம்ம ரிஷபராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மன தைரியத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும், என்ன வழிபாடை உறுதியாக பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடை பின்பற்றுங்கள். சாந்தமான அம்மன், குளிர்ச்சியான அம்மன், எந்த அம்மன் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்களோ அந்த அம்மனை போய் மனசார கைகூப்பி வணங்கி உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய தேவைகளை நீங்கள் உறுதியாக வேண்டினீங்கன்னா, வழிபாடு மூலமாக செயல்படுத்தினீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு அம்மனின் அருள் முழுமையாக கிடைக்கப்பெற்று சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் உறுதியாக கொடுக்கும் என்பது இறை அருள் மூலமாக அம்மனின் ஆசீர்வாதம் மூலமாக நீங்கள் கிடைக்கப் பெறுகிறீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பிறப்பின் ரகசியத்தின் பொது பலன்கள். இதை தாண்டி உங்களுடைய விஷயங்களில் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். நான் எல்லாத்தையும் சொல்கிறாங்க ஒரு வீடியோவில் குறைஞ்சது 1 மணி நேரம் உங்கள் ராசிக்கு பேசணும். அப்போ பார்க்க மாட்டீங்க, என்னடா போய்கிட்டே இருக்கு, வளவலா கொலவலான்னு இருக்குங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிடுவீங்கன்னா, எனக்கு தெரிந்த சில விஷயங்களை எனக்கு பிரபஞ்சம் கொடுத்த சக்தியின் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை தாண்டி உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ, என்னென்ன மாற்றங்கள் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயங்களுக்குரிய அற்புதமான செயல்பாடுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால், உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட முழு விவரங்களை நீங்கள் அறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கான வழிபாடு, உங்களுக்கான பரிகாரங்கள், உங்களுக்கான தேவதைகள், உங்களுக்கான என்ன சொல்றேன்னா தெய்வங்களில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்த என்னால் முடிந்த என்னுடைய இறை அருள் மூலமாக உங்களுக்கு பலன்கள் கூற காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் உலகெங்கும் நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.